நீங்கள் பிரியாணி செய்யும் போது குழையாமல் அரிசி உடையாமல் அதே போல் நல்லா டேஸ்ட்டாக வர்றதுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்க டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன பாத்திரம் வச்சுக்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் தேவையான அளவு ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். கூடவே 2 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ஒரு கோல்டன் கலராக வரணும். அது வரல நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கம்மா, வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. அப்போ தான் பிரியாணியோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூடவே சின்னதாக 2 தக்காளி எடுத்து பொடியை நறுக்கிடுங்க, இதை சேர்த்துடலாம். கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிடுங்க. அரை கைப்பிடி அளவுக்கு புதினாவும் சேர்த்துக்கலாம். கூடவே 4 பச்சை மிளகா அப்படியே சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா மசிய வதக்கிடுங்க. தக்காளி இருக்கிறது பிரியாணியில் எப்பயுமே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு தக்காளியை வதக்கி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, புதினாலாம் சேர்த்து இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. நான் வந்து 3/4 கிலோ சிக்கன் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பீஸ் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணி வாங்கிக்கோங்க. அதே போல் 1/2 கிலோ அரிசிக்கு 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ சிக்கன் சேர்த்துடலாம். ரைஸ் கம்மியாகவும் அதே போல் சிக்கன் அதிகமாகவும் சேர்த்தா பிரியாணி வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடுங்க. ஃபஸ்ட்டு சிக்கன் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியிருக்கேன். இந்த டைமில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். காரம் வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான புளிப்பு இல்லாமல் தயிராக எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். நல்லா ஒரு 3 பேருக்கு செய்கிறதுனா தாராளமாக ஈஸியாக செஞ்சிடலாம். மசாலா சேர்த்து கொஞ்ச நேரம் அப்படியே வதக்கிட்டு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி வைங்க. பாருங்கள், 2 நிமிஷம் ஆயிருக்கு, நம்ம பார்க்கலாம். சிக்கனில் வந்து தண்ணி நல்லா இறங்கியிருக்கு பாருங்கள். மசாலா சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி வச்சோமா சிக்கனில் இருக்க தண்ணியும் நல்லா இறங்கிடும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்க்கும் போது அளவு கரெக்டாக இருக்கும். நீங்கள் தண்ணியோட அளவு எந்த கப்பில் அரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தண்ணி சேர்த்துக்குங்க. நான் வந்து இந்த கப்பில் 2 கப்பு அரிசி எடுத்திருக்கேன். 1 கப்பு அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி. இதுக்கு வந்து 3 கப்பு சேர்க்க போகிறோம். 3 கப்பு தண்ணி சேர்த்தாச்சு. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மீடியமான தீயில ஒரு 10 நிமிஷம் மூடி வைக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கம்மா, 10 நிமிஷம் ஆயிருக்கு, நம்ம பார்க்கலாம். நான் வந்து 1/2 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். 1/2 கிலோ அரிசி எடுத்து பாஸ்மதி ரைஸு 10 நிமிஷத்துக்கு மேலே ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி வடிகட்டிட்டு சேர்த்துக்குங்க. அரிசி சேர்த்துட்டு கூடவே ஒரு அரை லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சமாக. இதெல்லாம் சேர்த்துட்டு அரிசி உடையாத அளவுக்கு கிளறி விடுங்க. அடுப்பு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க. மீடியமான தீயில வச்சு 10 நிமிஷம் அப்படியே மூடி வைக்கலாம். சூப்பரான பிரியாணி ரெடி ஆகிடும். பாருங்கம்மா, அடுப்பு தீ குறைச்சி வச்சு ஒரு 12 நிமிஷம் விட்டுருக்கேன். நடுவில் எடுத்து கிளறி கிளறி விட்டுருக்கேன். பார்க்கலாம். பாருங்கள், ஃபுல் தண்ணியும் நல்லா இழுத்துருக்கு பாருங்கள். ரைஸ் வந்து நல்லா வெந்திருக்கு. அதே போல் ரைஸ் உடையாமல் ஊசி ஊசியாக இருக்குது. சிக்கனும் நல்லா வெந்திருக்கு. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான ரொம்பவே ஈஸியான சிக்கன் பிரியாணி ரெடி.